Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்ப்பது செங்கால் வெள்ளை நாரை. நாரையில் பல இனங்கள் உள்ளன. அதுலேயும் இதன் பெயர் வந்து செங்கால். செங்கற்கள் கலரில் உள்ள கால் பகுதியும் வெண்ணிறத்தில் உள்ள இறகுகளும் கருப்பு நிறத்திலும் இந்த இறகுகள் காணப்படும். அந்த வெண்ணிறத்தில் இருப்பது ஆண் நாரை, அதன் அருகில் இருப்பது பெண் நாரை. அது சாம்பல் நிறத்தில் காணப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இது அதிகமாக எங்கே காணப்படும்னா நீர்நிலைகள் சார்ந்த சதுப்பு நிலங்கள், குளம், குட்டைகள், ஏரிகள் போன்றவற்றின் அருகில்தான் இந்த விதமான நாரைகள் காணப்படும். ஏனென்றால் அதனுடைய உணவே மீன்கள், நீர்களில் வாழ்கின்ற உயிரினங்கள் தான் அதனுடைய முக்கியமான உணவு. இப்போ நம்ம அந்த இருக்கக்கூடிய இடத்தின் அருகில் நீர்க்குட்டைகள் காணப்படுகின்றன. நாரைகளை நம்ம பார்க்கும்போது பெரும்பாலான நாரை இதுதான் நீர் அதன் அருகில் உள்ளது. இதில் உள்ள அதற்கு நீர்தான் முக்கியமான ஒன்று. அதை சார்ந்து தான் அது வாழக்கூடும். ஏனென்றால் அது தன்னுடைய அழகினால் அதனுடைய இறகை சுத்தம் செய்கின்றது. நீர்களை சென்று மீன்களை பிடித்து அது வெளியே வந்தவுடனே அந்த மாதிரி தன்னுடைய உடலை பராமரித்து வருகின்றன. அதனுடைய கால்களை பாருங்க, செந்நிறத்தில் காணப்படுவதால் செங்கால் என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய உடல் பகுதியில் வெள்ளை நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் சிறிது கருப்பு நிறமும் அதிகமாக வெள்ளை நிறமும் காணப்படுவதனால் அதை வெள்ளை நாரை என்றும் இதனை அழைக்கப்படுகின்றன. இது அபூர்வமாக காணப்படுவதால் இதை உயிரியல் பூங்கா போன்ற இடங்களில் நாம் இதை காணலாம். இதனுடைய இனத்தை பராமரித்து வருகின்றன. Okay friends.